சுவையான நெல்லிக்காய் மோர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் மோர் செய்ய உங்களுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நெல்லிக்காய், ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி சின்ன துண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, தயிர், அப்புறம் தண்ணி. ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை கட் பண்ணிக்கோங்க. நடுவில் சீடு இருக்கும், அதை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி போடுறோம். இஞ்சியும் சின்னதாக கட் பண்ணுங்கள், அப்போ நல்லா பிளெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும். வெயில் காலத்தில் இந்த மோர் நீங்கள் ரெகுலராக குடிச்சிங்கன்னா பாடி ஹீட் குறையும். நெக்ஸ்ட்டு நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். தனியாக வாஷ் பண்ணி போட்டுருங்க, ஏன்னா பச்சையாக குடிக்கிறது. நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு போடுறோம். அதுக்கப்புறம் தயிர். தயிர் உங்களுக்கு க்ரீமியாக வேணும்னா நிறையா தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக தண்ணி. இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் மசியும். நான் அரைக்கிறதுக்கு நியூட்ரி ப்ரோ பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா பிளெண்ட் ஆகட்டும். நல்லா கிரைண்ட் பண்ணுங்கள், ஏன்னா நெல்லிக்காய் டைம் ஆகிடுக்கும் பிளெண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். நான் க்ரீமியாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக இருக்கணும்னா நிறையா தண்ணியாக ஆட் பண்ணிக்கோங்க, நீர் மோர் மாதிரி வரும். இந்த ட்ரிங்கில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. நெல்லிக்காய் மோர் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.